இந்த பேரணியானது தாம்பரம் ரயில் நிலையமிலிருந்து எங்களுடைய அலுவலகம் வரையிலான மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக நாங்கள் நடந்து யாத்திரை மாதிரி செல்ல இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய நிறுவனர்கள் அனைத்துவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அனைவருக்குமான விழிப்புணர்வு தான் இது. இது வந்து காப்பீடுக்கான விழிப்புணர்வு இது.
வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டாடா லைஃப் இன்சூரன்ஸ் வந்து இந்த சங்கல்ப் யாத்ராங்கிற ஒரு பெரிய நோக்கத்தை எடுத்திருக்கோம். ஸோ நம்மளுடைய ஒரே நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வீடும் பாதுகாக்கணும், எல்லா குடும்பமும் பாதுகாக்கணும், எல்லார் ஃபேமிலிலையும் காப்பீடு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வரக்கூடிய ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த முக்கியத்துவம் எடுத்து அவங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும். இந்த நல்ல நோக்கத்துக்காக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டாடா லைஃப் இன்சூரன்ஸான நாங்கள் ஊழியர்கள் எல்லாருமே இந்த ரேலியை நாங்கள் எடுக்கிறோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இந்த பாதுகாப்புங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை சேர்த்துங்கிறது தான் எங்களோட முழு நோக்கம். அதுக்காக எங்களுடைய ப்ரௌஷர்ஸ், எங்களுடைய ஸ்கீம்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து நாங்கள் சேர்த்துறோம். அண்ட் இது மூலிமா நீங்கள் பயன்படணுங்கிறது தான் டாடா ஏ லைஃப் இன்சூரன்ஸோடைய முக்கியமான நோக்கம். ஸோ சங்கல்புங்கிற இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னாக்கா, நான் எங்களுடைய டாட்டாயை வந்து என்றைக்குமே நம்பிக்கை கொடுக்கும். டாட்டாங்கிற நிறுவனம் இந்த நாடையே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் பாதுகாக்குது. டாடா லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாரையும் பாதுகாக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே எங்களுடைய துறையில் வந்து நீங்கள் வந்து காப்பீடு எடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தை நாங்கள் பாதுகாப்போம். ஸோ இந்த நம்பிக்கையை நாங்கள் தரோம். Thank you so much.
Sir, வணக்கம். சங்கல்ப் யாத்ரா இது வந்து ஒரு உறுதிமொழி. டாடா ஏஐஏ நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. 2047, அதாவது இந்தியாவோட 100வது சுதந்திர ஆண்டுக்குள்ளார ஒவ்வொரு வீட்லேயும் பொருளாதார ரீதியான ஒரு பாதுகாப்பு அமைத்து தரணும் அப்படிங்கிறது வந்து IRDAI அப்படிங்கிற அரசாங்க நிறுவனத்தோட இந்த டாடா ஏஐயும் சேர்ந்து நாங்கள் வந்து ஒரு யாத்திரை மாதிரி மாதம் மாதம் செல்ல இருக்கிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து இந்த பொருளாதார ரீதியான ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தணுங்கிற ஒரு விழிப்புணர்வு. ஸோ அதுதான் எங்களுடைய முழு நோக்கம். கண்டிப்பாக இந்த பெரிய பொறுப்பு வந்து டாடா ஏஐ நிறுவனத்தில் உள்ள எல்லாருக்குமே இருக்குது. நாங்கள் இதை வந்து முழுமையாக செய்வோம். 2047க்குள்ளார ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியான ஒரு பாதுகாப்பு அமைத்து தருவோம் அப்படிங்கிறது எங்கள் நம்பிக்கை இருக்குது. அந்த ஒரு நம்பிக்கையில் இந்த யாத்திரா, இந்த பயணத்தை வந்து நாங்கள் துவங்குறோம்.
உங்கள் பேர் சார்?
என்னோடய பேர் வந்து கமல்நாதன் சார். நான் இந்த நிறுவனத்தில் வந்து 2008லேருந்து வேலை செய்கிறேன்.
Our mission, our mission, our mission,
Insurance for every Indian.
Our mission,
Insurance for every Indian.
Our mission.